என்ன ஜெப ஜெபம் செய்வோமாக, ஜெபம் செய்வோமாக. இதை அதாவது வைகாசி மாதம் ஆணி இரண்டிலே வந்து பிறந்திருக்கிறார்கள் இந்த சிம்ம நட்சத்திரத்திலே.
சத்தம் கேட்கல.
கெவின், நீ போட்டோ எடு கெவின்.
அப்பா வாழ்க்கையில முன்னேற அப்பா கிருபை தாருங்க ராஜா.
தள்ளுப்பா,
இன்று போல் என்றும் ஆண்டவரே அவருக்கு அவர் உற்சாகமாய் தன்னுடைய பிறந்தநாளை கொண்டாட கிருபை செய்யுங்க ராஜா. தகப்பன் எப்போதும் இங்கே இருந்து கூட
விட்டுங்க விட்டுங்க விட்டுங்க. பவித்ரா உள்ள வாங்க, வா பக்கத்தில் வாம்மா, குழந்தைய விடணும். ஆ இங்கேப்பா, இங்கே கேம. ஆ என்ன ஐயா இந்த ட்ரெண்டிங்கை மாற்றிங்க. அவன் ஊட்டுற கேட்க திருப்பி ஊட்டுறது வாங்கி அப்படியே. நீங்கள் அந்த கடையில் வாங்கிட்டீங்களா? இந்த கேக் சாப்பிட்டு போங்க.
சாப்பாடோட போட்டுக்கோங்க நல்லா. அது எனக்கு பிடிக்காது.
கூப்பிட்டீங்க. ம் ஓ எல்லாம் ஒரு கை நல்ல கை தாயா. அதாவது இன்னைக்கு சிவா பிறந்தநாளை முன்னிட்டு என்ன வேணாலும் சாப்பிடுங்க ஐயா. இலக்கு அங்கே இலக்கை நோக்குங்க. நம்ம இலக்கு தான் இன்னைக்கு. கால் அவருக்கு ஒன்று இறக்குறோம். அண்ணே செஞ்சாயா எஞ்சாயா வாங்கிக்கோ வாங்கிக்கோ. ஏய் என்ன சாப்பிட்ற சேரன்? என்ன சாப்பிட்றீங்க நீங்கள்? என்ன சாப்பிட்றீங்க? கேக் லான்சிங்கா வா. சூப்பரா ஜாலியா ஜாலியாக இருக்கா? கிட்ட வராதம்மா, தூரமாக போ. பார்த்தீங்கன்னா அச்சுதா என்ன ஐட்டம் அது? ஸோ ரோஸ் மில்க் சாப்பிட்றா போல. ஓகே, நல்லா இருக்குங்களா? நல்லா இருக்கு நம்ம பாய் கடை. ஓகே.
So tender coconut. ஐயா மோர்யா, மோர் மோர்.
அவனுக்கு மோர் கொஞ்சம் கொடுங்கயா.
ஐயா குட் இந்தாங்க
ஐயா சும்மா சொல்லுங்க, சாப்பிடுங்க.
ஐயோ டெண்டர் கோகோனட். வா. ம் குடிக்கணும். குடி குடி. இல்லடா சிப்பாடி. ம்
பன் பட்டர் ஜாமா. இந்த இடம் வந்து எங்கே இருக்குது? இருக்க வேண்டிய இடத்துல பத்திரமா இருக்குது. சாய் ஹுட் பாண்ட் ஓவர் சாய் என்ற கடைக்கு வந்து வந்திருக்கோம். இந்த பேரை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்ஸ்டாகிராமில் போட்டால் வந்துடும், லொக்கேஷனும் வரும்.
குடிக்கிறீங்களா?
என்னங்க அப்படி பார்த்துருக்குறேன்?
மோரே காணோம் நீங்க.
என்ன
இந்தா.
Hi, how are you?
சாப்பிட்டு எப்படி இது சொன்னீங்கன்னா
அங்க வரேன். ஏய் போ.
ஏந்தா போதுமா?
நான் இங்கே தனியாக பர்ஃபார்ம் பண்ணுகிறேன், அவர் அங்கே தனியாக பர்ஃபார்ம் பண்ணுறாரு. சாப்பிடணும்னா சாப்பிடணும்.
நல்லா இருக்கு.
காய்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாரும் வீடியோ நல்லா குடிங்க சொல்லுவாங்க.
மூஞ்சே தெரியல பின்னாடி போய். இங்கே ஒருத்தர் இருக்கார்ல.
நல்லா இருக்கு. சரி, அடுத்த இதில் வரேன்.
பாய்.
ஹாய். பாருங்களேன், வீடியோ நல்லா இருக்கா? காட்டுங்க. கையை விட்டு ஐயா ஐயா மா சிவா டக்குன்னு வந்து போக சொன்னோமா. இப்போ ரெண்டாயிரம் மூணாயிரம் ஐயா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா ஐடிஐல நாங்கள் பானை வைக்க
என்னங்க இது? என்ன ஐட்டங்க இது?
இது மோமோஸ், ஃப்ரைடு மோமோஸ்.
நீங்கள் ஆர்டர் பண்ணியிருக்கீங்களா? இது என்ன இருக்குது உள்ளே? என்ன இருக்குது?
இதுக்குள்ள வந்து வெஜ் வெஜ் மிக்ஸ்.
சா சாப்பிடு சாப்பிடுமா, வாய் சாப்பிடுமா, சும்மா சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
வாயில இருந்து அப்படியே
ஸோ இவங்க தான் எல்லாருக்கும் நீங்கள் வாங்கி தராங்க.
உங்க தான் எனக்கு ட்ரீட்டு.
இவங்க தான் எல்லாமே ஸ்பான்சர், இவங்க தான் இவங்க தான்.
வந்து செஃப் தாமு
பாருங்க. ஸோ சூடாக மோமோஸ் வந்தது. நம்ம அச்சுதா ஐயா வாங்கி அவ்வளோ ரசித்து ருசித்து சாப்பிட்றாரு. பாருங்கள், அவர் சாப்பிட்றப்ப ஆக்ஷன் வண்டி பாருங்கள். அடாடாடாடா, என்ன ஒரு சுவைன்னு என்ஜாய் பண்ணுறாரு. பிறந்த நாள் இவர் சரியாக நண்பர் வந்தாலும் இங்கே வர மாட்டா போல. எல்லாம் பாட்டு கிளாஸ் கிளாஸாக போயிட்டுருக்கு. இன்றைக்கி ஒரு புதிய ஸ்கோர் எட்டுன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி இந்த ட்ரீட் வந்து வரலாறு.
வரலாறு இல்லை, இன்னைக்குதான் இன்னைக்குதான் வரலாறு.
வேறு நீங்கள் வேறு யாருங்க? நீங்கள் காட்டுங்க, என்ன ஐட்டம் ஆர்டர் பண்ணியிருக்கீங்க?
மோமோனா மோமோ.
நம்ம பாருங்கள், மோமோவே மோமோ திந்து
மோமோ மூஞ்சி மாதிரி வச்சுக்கணும். மோமோஸ் கேக்குறியா?
எப்படி இருக்க?
இருங்க, இந்த ஜோக் மோமோ மாதிரி மூஞ்ச வச்சுக்கணும்.
ஆ
மோமோஸ் கேக்குதா உனக்கு?
ஆ ஆ
அவனும் இங்க தான் இருக்கிறானே, ஒன்றும் பிரச்சனை இல்லை எனக்கு.
என்ன வந்தீங்கன்னா நீங்களும் ஆக்குங்க.
காட்டு.
உங்களுக்கு குதிங்களா கேக்கு?
அதில் ஒரு துணி இருக்கு பாரு, டக்குன்னு எடு. இது டெண்டர் போகிறேன் அருமையாக இருக்கேன். எல்லாம் இவரு தாங்க, இவருடைய தயவு தான், நம்ம ஒண்ணுமே இல்லை. எல்லாம் இவருடைய புண்ணியம். இந்த நீ குழந்தையா பிறந்த அவதரிச்சதுனால
இல்ல, என்னோட பொண்ணோட பிறந்த நாளைக்கு வெறும் ஐநூறு ரூபாய் தான் பட்ஜெட் வச்சுக்க. ஏன் பிறந்த நாள்
ரொம்ப சிறப்பு.
இது என்னது?
சிறப்பா செய்யறாங்க. என்ன ஐயா போலாமா?
மேங்கோ. ஏ, இதை புடிச்சுக்கோடா.
வீட்டை இன்னைக்கு தான் வைக்கிறேன், நீங்க போலான்றீங்க.
ம் என்னங்க நீங்கள் என்ன சார் எடுத்தீங்க?
நான் வந்து மேங்கோ மில்க் ஷேக் இப்பதான் வந்திருக்கு. எப்பயா
நீங்கள் அது அதே தான், அதே அதே தான் போயிட்டு இருக்கு, அதே போயிட்டு. பட் குழந்தைங்க தான் பெருசாக, குழந்தைங்க பெருசாக எதுவுமே சாப்பிடல.
கண்ணாமூச்சி விளையாட போறோம்.
ஆத்தாடி, மாமாவுக்கு கொஞ்சம், மாமா கொஞ்சம் தெரியாமா கொஞ்சம் வாய்ப்பு இருக்கா இல்லையா? சரி ஓகே, சரி இல்லை நீச்சு ஓகே. ஐயா மேங்கோயா? ஏங்க இவர் எல்லாத்தையும் என்னது என்னதுன்னு கேட்டு டேஸ்ட் பண்ணி சாப்பிட்டுறாருங்க. எல்லாத்தையும் என்னது என்னது கேட்டு டேஸ்ட் பண்ணிடுறாரு. ஆ ம் சரி சார். ஆ தேங்க்யூம்மா, தேங்க்யூம்மா.
ஆமா சொல்.
அம்மா ஆ ஆ ஆ இதை குழந்தைகள், பெரியவர்கள். மறுபடியும் செகண்ட் டைம் வந்து மோமோஸ் நாங்கள் ஆர்டர் பண்ணோம். பட் இது வெஜ்ஜு மோமோஸ் தான், பட் டேஸ்ட்டாக இருந்தது. நாங்கள் ஆளுக்கு எல்லோரும், ஐ மீன் கிட்ஸ் வண்டி எடுத்துக்கினாங்க. எல்லோரும் ஆளுக்கு ஒரு ஒரு பீஸ் எடுத்துக்கிட்டு என்ஜாய் பண்ணாங்க.
அப்படிதான் இருக்கும்.
தம்பிக்கு சூடு அதிகமாக இருந்தது போல். ஸோ நல்லாவே இருந்தது சாப்பிட்றதுக்கு.
இதுல தொட்டுக்கடா.
அந்த ஸோ நைட் டைம் இல்லைங்களா, ஒரு பத்து மணிக்கு மேலே இருக்கும். ஸோ நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாங்க குழந்தைங்க. எப்படி இருக்கு? என்னம்மா? ஆ குடு குடு. ஃப்ரெண்டு எடுத்து கொடுத்தாங்களா? ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு எடுத்து கொடுத்த ட்ரெஸ். ஓகே, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எடுத்து கொடுத்துருக்காங்க. ஆ கேன்சலா கேன்சல் ஆப்போம் கேன்சல் ஆப்போம். யோ என்னயா பண்ணுங்கிறாங்க பாரியா, போட்டு நோண்டுங்கிறா போல. எல்லாம் வீடியோ போட்டு. ஏய் இல்லைங்க, ஐயோ ஐயோ இரு இரு இரு.
நானே வச்சுக்கமான்னு கூப்பிட்டேன். வெறும் டம்ளர் கையில கொடுக்குறாங்க. இல்லடா, அது ஜூஸ் நினைச்சு குடிச்சிட்டா. முடியல, நான் வீட்டுல இருந்து படுத்துட்டேன். என்ன முடியலையா? வா போலாம்.
போங்க போங்க. இன்னைக்கு வந்து பர்த்டே வந்து சூப்பராக போச்சு. ஸோ நல்லா எல்லாம் என்ஜாய் பண்ணாங்க. ஓகே பாய்.
டாடி அங்க.
காட்டுங்க.